அமெரிக்காவின் ஐம்பது சதவிகித வரி இந்தியாவுக்கு இதுதான் சரியான நேரம். ஆனந்த் மஹிந்திரா கொடுத்த ஐடியா. இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மகேந்திரா குழுமத்தின் தலைவர் ஆனந்த் மஹிந்திரா இதை ஒரு வாய்ப்பாக மாற்ற வேண்டும் என்றும் இந்தியா அதிரடி உள்நாட்டு பொருளாதார ஸ்ட்ரக்சரல் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் எக்ஸ் தள பதிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு இந்தியா கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது அதை ஒரு வாய்ப்பாக கொண்டு நாட்டு வளர்ச்சிக்கான வழிகளை திறந்தது. இன்று அமெரிக்கா விதித்த வரி நெருக்கடியையும் அதே போல ஒரு புதிய திருப்பு முனையாக மாறக்கூடும். அமெரிக்காவுக்கு எதிராக பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதை விட இந்தியா உள்நாட்டு சீர்திருத்தங்கள், தொழில்நுட்ப மேம்பாடு, உற்பத்தி திறன் அதிகரிப்பு போன்ற துறைகளில் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் வரி நடவடிக்கையை சுட்டிக்காட்டியுள்ள ஆனந்த் மஹிந்திரா தற்போதைய உலக வர்த்தக குழப்பங்களை ஒரு நவீன மந்தன் என குறிப்பிட்டுள்ளார். சரியான முறையில் பதிலளிக்கப்படும் பட்சத்தில் இது அமிர்தம் போல வளர்ச்சி வாய்ப்பை இந்தியாவுக்கு தரக்கூடும் என நம்புகிறார். ஐரோப்பா பாதுகாப்பு செலவுகளை அதிகரித்து நிதி சார்ந்த நெகிழ்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. கனடா நாட்டிற்குள் உள்ள வர்த்தக தடைகளை அகற்றி பொருளாதாரத்தை கோட்பாடுகளால் கட்டுப்படுத்தாமல் மாறும் சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றியமைத்துள்ளது. இந்தியாவும் இதேபோல் சீர்திருத்தங்களில் தீவிரமாக செயல்பட வேண்டும். அதாவது தொழில் தொடங்க எளிதாக்கும் சிங்கிள் விண்டோ இன்வெஸ்ட்மெண்ட் சிஸ்டம் உருவாக்கம், சுற்றுலாத்துறையை முக்கியமான வெளிநாட்டு நாணய வருமான மற்றும் வேலைவாய்ப்பு மூலமாக மாற்றுவது போன்ற சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையை சவாலாகவே பார்க்காமல் வாய்ப்பாகவும் வளர்ச்சிக்கான திருப்பு முனையாகவும் இந்தியா பார்க்க வேண்டும். உள்நாட்டு உற்பத்தி, தொழில் முனைவோர் நடத்தை, சுற்றுலா வளர்ச்சி, வெளிநாட்டு முதலீட்டுக்கு வாய்ப்பு ஆகிய துறைகளில் அடிப்படை மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் தற்போது தங்கள் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க தொடங்கியுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் தற்போது தங்கள் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க தொடங்கியுள்ளன. குறிப்பாக ஜெர்மனி நீண்ட காலமாக கடைபிடித்து வந்த தொலைநோக்கு நிதிச்சுமை கட்டுப்பாடு விதிகளை சீர்திருத்த திட்டங்களில் மாற்றியமைத்துள்ளது. இது அந்த நாட்டு பொருளாதாரத்தை மீட்டெடுக்க உதவலாம். அதேபோல கனடா தற்போது உள்நாட்டு பொருளாதார ஒருங்கிணைப்பை தடுக்கும் வர்த்தக தடைகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டுள்ளது. இதன் மூலம் நீண்டகால வளர்ச்சிக்கு தேவையான உள்நாட்டு பொருளாதார ஒருமைப்பாட்டை கட்டி எழுப்புவதில் கனடா முன்னேறுவதாக ஆனந்த் மஹிந்திரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியா தற்போது எதிர்கொள்ளும் சர்வதேச வர்த்தக அழுத்தங்களை ஒரு நல்ல முடிவுக்கான ஆரம்ப கட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய சொந்த வளர்ச்சி பாதையை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.